பின்வரும் வகைக்கெழு சமன்பாடுகளின் தீர்வுகளை காண்க. இங்கே நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா y dx minus x dy பெருக்கல் cot of x by y is equal to n y square dx. Okay, இப்போ நம்ம வந்து கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். சொல்யூஷன் ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்துருக்கிறத எழுதிக்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு இங்கே? Y dx minus x dy, okay, பெருக்கல் cot of x by y is equal to n y square dx. Okay, இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து இந்த y ஸ்கொயர்டை இங்கே கொண்டு வந்துடுறேன். So y dx minus x dy, இப்போ நான் அந்த y ஸ்கொயர்டை வந்து இந்த டேர்மோட சேர்த்துக்கிறேன் நான். So divide by y square, அதாவது இங்கிட்டு உள்ளது இங்கிட்டு வரும்போது இங்கே கீழே தான் இருக்கும். ஸோ பெருக்கல் cot of x by y is equal to n dx. இப்போ நம்ம இங்கே பார்க்கும்போது என்னென்னா x, y, dx, dy எல்லாமே கலந்து இருக்குது. அதுவும் இல்லாமல் இங்கே என்னது x by y அப்படின்னு இருக்குது. அதனால நம்மளால் டைரெக்டாக வந்து மாறிகளை பிரித்தல் முறையில் நம்மளால் செய்யவே முடியாது. அதனால வந்து பிரதியிடல் முறை தான் நமக்கு ஆப்டானது. அதுக்கு என்ன பண்றேன் அப்படின்னா வந்து t is equal to இந்த x by y அப்படின்னு சொல்லி நான் எடுக்கிறேன். நான் அப்படி எடுக்கிறதுனால எனக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா இந்த t வந்து டிஃபரன்ஷியேட் பண்றேன், அதாவது dt அப்படின்னு. இது வந்து என்னது பின்னமா இருக்கிற காரணத்தினால ஃபர்ஸ்ட் இதை வந்து என்னது வகுத்தல் விதிலாம் வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண முடியும். இங்க கீழே உள்ளது என்னது அதனுடைய ஸ்கொயர், அதுக்கப்புறம் கீழே உள்ளதை வச்சுக்கிட்டு மேலே உள்ளதை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? dx கிடைக்கும். அதுக்கப்புறம் மைனஸ் இங்கே மேலே உள்ளதை அப்படியே வச்சுட்டு கீழே உள்ள டேர்ம் வந்து டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? dy அப்படின்னு கிடைக்கும். இதை நல்லா உத்து கவனிச்சோம் அப்படின்னா இதுதான் நம்மளுடைய dt. இப்போ நம்மளுடைய கணக்கு வந்து எப்படி மாறுது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து என்னது cot x by yங்கிறதா என்னது t. So cot of t, okay. இது வந்து என்னது நம்மளுடைய dt equal to n dx. Okay, இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து ரெண்டு பக்கமும் இன்டகிரேட் பண்ண போறேன். ஸோ இங்கே integral of cot of t dt is equal to என்னங்கிறது மாறிலிங்க வெளியே எடுத்துக்கலாம். So n integral dx plus c integration constant. Okay, நமக்கு காட்டை வந்து இன்டகிரேட் பண்ண நமக்கு என்ன தெரியும்? Log of sin அப்படின்னு நமக்கு தெரியும். So log of sin t is equal to இங்கே என்னங்கிறது மாறிலி, இன்டகரல் ஆஃப் dxங்கிறது என்னது x அப்படின்னு தெரியும், பிளஸ் c. Okay, நமக்கு இங்கே log இருக்குது. நம்ம வந்து என்னது log remove பண்ணணும். அதுக்கு என்ன பண்றேன் அப்படின்னா வந்து ரெண்டு பக்கமும் e power எடுக்கிறேன். e power எடுத்தா e power லாகும் கேன்சல் ஆயிரும். ஸோ இங்கே வந்து என்னது sin t அப்படின்னு கிடைக்கும். இங்கே வந்து என்னது e power nx plus c அப்படின்னு கிடைக்கும். நம்மளுடைய ஆன்சர் வந்து டீல எழுதக்கூடாது. ஏன்னா நம்மளுடைய ஆன்சர் வந்து அதாவது கணக்கு xy இருக்க காரணத்தினால நம்மளுடைய ஆன்சர் xy தான் இருக்கணும். So which implies sin of x by y is equal to e power nx plus c. So இதுதான் நமக்கு கிடைச்சிருக்க சொல்யூஷன். இதுதான் நமக்கு தேவையான solution for this given equation.